நிறம் மாறலாம் குணம் ஒன்றுதான், இடம் மாறலாம் நிலம் ஒன்றுதான், மொழி மாறலாம் பொருள் ஒன்றுதான், களி மாறலாம் கொடி ஒன்றுதான், திசை மாறலாம் நிலம் ஒன்றுதான், இசை மாறலாம் மொழி ஒன்றுதான், நம் இந்தியா அது ஒன்றுதானே வா.
myv3 குடும்ப உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். எல்லாருக்கும் கஷ்டம்தான். மெயினாக வந்து பணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரியும், நம்ம வந்து மார்ச் மாதத்துக்கு முன்னாடி வரைய ரெகுலராக பேமெண்ட் வாங்கிக்கிட்டே இருந்தோம், ஓகேங்களா? ஆனால் இப்போ வந்து அந்த பேமெண்ட் வரலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அப்செட்டாக இருப்போம். இது வந்து நியாயமானது தான். ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்போது ஒரு குடும்பத்தில் ஃபஸ்ட்டு ரெகுலராக ஒரு இன்கம் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் அந்த இன்கம் வந்து கொஞ்சம் பேக் வாங்கும். அப்போ உள்ள சூழ்நிலையில் நம்ம சமாளிப்போம். ஆனால் நம்ம மீண்டும் திரும்ப வந்துடுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து நார்மல் ஆகிடும். அதே மாதிரி ஒரு சின்ன இது வந்து ஒரு ஆக்சிடென்ட்டுன்னு கிடையாது, இது வந்து நமக்கான வெளிச்சத்திற்கான நாட்கள் அப்படின்னு எல்லோரும் புரிஞ்சுக்கணும். அதாவது வெளிச்சத்துக்கான நாட்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, myv3 ஓடுமா ஓடாதா, இனிமேல் வருமா வராதா அப்படின்ற கொஸ்டின்ஸ் வந்து இந்த 9 மாத காலமாக எழுந்துக்கிட்டே வருது. ஸோ இது வந்து வெளிச்சத்துக்கு வரணும் இல்லையா? வெளிச்சத்துக்கு வந்தால் தான் அதுக்கப்புறம் வந்து அது நார்மலாகும். அப்படியாப்பட்ட சுச்சுவேஷன் வந்து நமக்கு கை மேல் பலன் கொடுக்கும். அது வந்து என்னுடைய நம்பிக்கை, புரியுதுங்களா? அதனால் இது வந்து ஒரு குடும்பம் மாதிரி இருக்கிற இந்த myv3 ads வந்து கண்டிப்பாக ஜெயிக்கும். ஒற்றுமையாக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். நல்லா சந்தோஷமாக எல்லோரும் கேப்சா போடுங்க. நான் CM 480 பிளானில் தான் இருக்கிறேன். நான் ரெகுலராகவே கேப்சா போடுறேன். நீங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கஷ்டப்படுற நேரத்தில் எல்லாருமே துவண்டு போகாதீங்க. இந்த KYC updation, election, இந்த MD சாரோட பெயில் ஆக்ஷன் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம பணத்தை மட்டும் எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம ஸ்டாண்டர்டான ஒரு கம்பெனியை எதிர்பார்க்குறோம். அப்படி எதிர்பார்த்தா தான் எல்லாரோட வாழ்வாதாரமும் நல்லா இருக்கும் அப்படின்றது என்னோடய நம்பிக்கை, புரியுதுங்களா? இதே மாதிரி மைண்ட் செட்டிங்ஸ் வந்து myv3 உறவினர்கள் எல்லோரும் வரணும் கண்டிப்பாக. MD sir சொன்னது போல் நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். ஸோ நம்மளை சீட் பண்ணணும்னு சொல்லிட்டு கம்பெனி நினைக்கலை, அதை போல் நம்ம வந்து ஏமாந்து போயிடுவோம் அப்படின்னு நம்மளும் நினைக்கல. நம்மளோட எண்ணம் வந்து நல்லதாகவே இருக்குது, நல்ல ரிசல்ட் கிடைக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பேமெண்ட்டு வரும், ஓகேங்களா? ஸோ எல்லாருமே சந்தோஷமாக கேப்சா போடுவோம், நல்ல பதில் எதிர்பார்ப்போம்.
எம்டி சார் வந்து சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து அனலைஸ் பண்ணி திரும்ப கண்டினியூஸாக கேப்ஸாக போட்டு நம்ம வின் பண்ணுவோம். நிறைய மணி ஏர்ன் பண்ணுவோம். நிறைய புதிய புதிய திட்டங்களும் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நம்பி நம்ம செயல்படுவோம் மக்களே. ரொம்ப thanks. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நீங்களும் கண்டினியூஸாக கேப்சா போடுங்க. அடுத்த பதிலை எதிர்பார்த்துக்கலாம். நம்ம வந்து நம்மளோட வேலையை வந்து ஸ்டாப் பண்ண வேண்டாம். கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். கண்டினியூஸாக கேப்சா போட்டுக்கிட்டே இருப்போம். எப்போ வருமோ அந்த நேரத்தில் இருந்து நமக்கு தொடர்ந்து நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். சரிங்களா? யார் யார் வந்து myv3 உறவினர்களோ அவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு இந்த ஆட்ஸ் பார்க்குறதுக்கு விரும்பலை, வீடியோ பார்க்குறதுக்கு விரும்பலை அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் பேட் வேர்ட்ஸ், அதாவது அசிங்கமாக மெசேஜ் போடுறீங்க, அந்த மாதிரி மெசேஜ்லாம் வேண்டாம். உங்களோட மெசேஜை எதிர்பார்த்து நான் வீடியோ போட கிடையாது. தயவு செஞ்சு அப்படியாப்பட்ட ஆட்கள் வந்து இந்த JP's Thoughts-ஐ பார்க்காதீங்க. நான் வந்து myv3க்காக மட்டும் கிடையாது, இனிமேல் ஃப்யூச்சரில் வந்து ஒரு சேவிங்ஸ் பிளான், மற்ற பிளான், அதுபோல் என்னுடைய ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் பற்றி சின்ன சின்ன ஒரு குறிப்புகள் சொல்வேன். இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னோடய வீடியோ அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஹெல்த் டிப்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். அதனால் தயவு செஞ்சு மற்றவங்க யாரும் கமெண்ட்லாம் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தெரிஞ்சால் மட்டும் பாருங்கள், இல்லைன்னா பார்க்காதீங்க. இதை திரும்ப திரும்ப அழுத்தி சொல்கிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு தெரியும், நிறைய விதத்தில் நிறைய பேர் வந்து ஒரு பாயிண்ட்டு கிடச்சா கூட இந்த பார்க்குற அத்தனை பேரில் யாராவது ஒருத்தர் நல்ல பெனிஃபிட் அடைஞ்சால் கூட அது எனக்கு போதும். அதே மாதிரி நம்பிக்கை தான் வாழ்க்கை. கொஞ்சம் நம்பணும். இல்லை நம்பலை, நம்ம குரூப்ஸில் இருக்கிறவங்க, அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாருமே வந்து அப்படி ஒரு மெசேஜ் போடலை. சில பேர் வந்து மெசேஜ் போடுறது வந்து அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்காக இருந்தாலும் சரி, அந்த பர்சன் வீடியோ போடுறவங்களா இருந்தாலும் சரி, ஹர்ட்டிங்குள்ளே ஆகுறாங்க. ஸோ நீங்களாக மெசேஜ் போடு, ஒரு நெகட்டிவ் பர்சன் வந்து மெசேஜ் போட்டு எந்த யூடியூபரும் ஹர்ட் ஆகக்கூடாது, எந்த ஒரு யூடியூபரும் ஹர்ட் ஆகக்கூடாது. நிறைய பேர் நல்ல வீடியோஸ் போடுறாங்க, சூப்பராக டேலண்ட் காமிக்கிறாங்க. அப்படியாப்பட்ட காமிக்கிற சுச்சுவேஷனில் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பேட் கமெண்ட்டு போட்டீங்க அப்படின்னாலே வந்து அப்படியே ஹர்ட் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டாம். நம்மளோட டேலண்ட்டை வந்து நம்ம காமிச்சிட்ருக்குறோம். ஒரு ஆக்டிவிட்டீஸ் எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் பிள்ளைங்களோட இதாக இருந்தாலும் சரி, காலேஜ் ஆக்டிவிட்டீஸ் இருந்தாலும் சரி, ஒரு வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு விவசாயிகளாக இருந்தாலும் சரி, நல்லபடியாக அவங்களோட இன்ஃபர்மேஷனை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் உங்களோட திறமையை நல்லபடியாக காமிங்க.
அது தப்பே கிடையாது. அதுக்கான நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வேண்டாம், சரிங்களா? அப்படி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இதெல்லாம் ஒரு பொழப்பா, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு அதுவாக ஒரு பொழப்பு, இதுவாக ஒரு வேலையானா எதுக்கு நீங்கள் யூடியூப் பார்க்குறீங்க? அப்படி இருக்கும்போது நீங்கள் யாரும் யூடியூப் பார்க்காதீங்க. ஏன்னா யூடியூப் பார்த்தாலே அது ஒரு பொழப்பா உங்களுக்கு, அது ஒரு வேலையா? அது கிடையாதுல்ல. உங்களோட ஒர்க் எதுவோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்களோட ஒர்க்கை மட்டும் பண்ணுங்கள். அடுத்தவங்கள கமெண்ட் பண்ணாதீங்க. அதாவது கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருமே நல்லபடியாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஓகே, நம்ம இந்த யூடியூப் வாட்ச் பண்ணுறோம், இதெல்லாம் நம்ம வந்து எய்ம் பண்ணியிருக்கோம், நம்ம செய்கிறோம், நம்ம இதெல்லாம் விட்டுட்டோம், இனிமேல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷனாக தான் நல்லவங்க கண்ணுக்கு முன்னாடி யூடியூபர்ஸை தெரியும். இல்லை அப்படின்னா அது தெரியாது. அதனால் யார் யூடியூப்பு போடுறாங்களோ அவங்கள வந்து நீங்கள் யாருமே ஹர்ட் பண்ண தேவை கிடையாது. உங்களுடைய ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக யாரும் வெயிட் பண்ண கிடையாது, சரிங்களா? இது வந்து இப்போ நான் மெயினாக சொன்னது அப்படின்னா, myv3 ads வந்து இவ்வளோ தூரம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அது கிடையாது. நமக்கான ஒரு நல்ல வெளிச்சத்தை கொண்டு வர போகிறாங்க. அதாவது சட்டத்திட்ட வழியாக கரெக்டான ஒரு கம்பெனி, நல்லபடியாக வருமான வாய்ப்பு அமைச்சு கொடுக்குற கம்பெனி, மக்கள் 4 பேர் நல்ல பெனிஃபிட் அடைகிறாங்க அப்படின்ற ஒரு கம்பெனி அப்படின்றபோது myv3 குடும்ப உறவுகள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை எதிர்பார்த்து நாம் வந்து நிற்கலாம், சரிங்களா? அதனால் எல்லாருமே நல்லா சாமி கும்பிட்டு நல்லபடியாக ப்ரேயர் பண்ணிவிட்டு நம்மளோட கேப்சாவை போடுவோம். கண்டிப்பாக எம்டி சாருக்கும் சரி, நம்மளை சுற்றி உள்ள myv3 உறவினர்கள் அனைவருக்கும் சரி, நல்லதே நடக்கும். எம்டி சார் சொன்னது போல் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நம்ம myv3 குடும்ப உறவினர்கள் எல்லாருமே நல்ல எண்ணத்தை தான் வச்சுருக்குறாங்க, யாரும் நெகட்டிவ் எண்ணம் இல்லை. அதனால் கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் ஆவோம், பெயில் கிடச்சிரும் எம்டி சாருக்கு. நமக்கான இன்ஃபர்மேஷனை வந்து எம்டி சார் தெளிவாக சொல்வாருங்க. அதனால் நம்ம வாட்ட கண்டினியூஸாக நம்ம கேப்சாவை போடுவோம், சக்ஸஸ் ஆக்குவோம். கம்பெனியாக வந்தது, கம்பெனி வந்து நல்ல விதமாக வரும். ஸோ இந்த நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் மட்டும் இல்லாமல் நம்மளோட எண்ணங்களும் நல்லா தான் இருக்குது. myv3 உறவினர் யாருமே வந்து நெகட்டிவ் சொல்லலை, ஒன்லி அவங்களோட கஷ்டத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்நேரம் நான் சொல்ல விரும்பியிருக்கிறேன். இந்த கஷ்டமெல்லாம் சரியாயிடும் கூடிய சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். Thank you friends, thank you.